Hi friends, welcome to my Athankarai channel. நாங்கள் குழம்புக்காக சின்ன மீன் வலை போட்டிருந்தோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய ரக மீன்கள் வந்து சின்ன சின்னதாக நிறையா மாட்டியிருந்தது. இந்த மீன்கள் பேர் பார்த்திங்கன்னா கல்பாஸ் மீனுன்னு சொல்லுவோம். வந்து காவிரி ஆற்றுல நிறையா காணப்படும். இப்போ நாங்கள் இந்த மீன்லாம் பிடிச்சி எப்பயுமே தண்ணியில் விட்டுருவோம். இந்த டைம் வந்து இதை பிடிச்சி நம்ம கிணத்துல விடலான்னு சொல்லிட்டு நாங்கள் எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ வாங்க நம்ம இப்போ கிணத்துல விட போகிறோம். இது நம்ம நண்பரோட கிணறு தான். ஸோ வாங்க இந்த கிணறு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அந்த கிணத்துல விட்டவுடனே மீன்கள்லாம் எவ்வளோ சூப்பராக போகுதுன்னு பாருங்கள்.
பார்த்து அப்படி இப்போ என்னை போட்டாரு.
திரும்பி பாருங்க பாருங்க. இப்போ நம்ம வந்து மீனை வந்து கிணத்துல இந்த கிணத்துல விட போகிறோம். பிடிச்ச மீனை. கிணறு வந்து பாருங்கள் சூப்பராக இருக்குது. இது நம்ம ஃப்ரெண்டோட கிணறு தான்.
அப்படியே கொட்டிடலாமா?
இப்போ கையில் அப்பா எடுத்து காமிப்பார் பாருங்கள்.
தண்ணியில் போகிறதுக்கு இப்போ பாரு, தண்ணியில் உழுது போகுது பாரு.
ஒரு நிமிஷம். ஆ ஊத்து.
இந்த மீன்கள்லாம் நம்ம எல்லாத்தையும் நம்ம கிணத்துல விட்டுட்டோம். பொதுவாக வந்து நம்ம இந்த கிராமத்துலலாம் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன மீன்கள் கிணத்துல விட்டு வளர்க்குறது வழக்கம்தான். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது அனுபவம் இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ முழுசாக பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.
போ.